சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி என்ன பண்ணுவாரு? அஷ்டமத்து சனி 8ல இருக்கும் போது என்ன பண்ணுவாரு? தடங்களை கொடுப்பாரு, நிறைய விதத்துல தடைகளை கொடுப்பாரு. எல்லா விதத்திலயும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். மனக்குழப்பம், மன சஞ்சலம், இது எல்லாமே அஷ்டமத்து சனியில இருந்தே ஆகும். அதாவது நண்பர்கள் எல்லாமே எதிரியா மாறக்கூடிய ஒரு வருஷமாகவும் இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே பாத்தீங்கன்னா தேவையில்லாத, அதாவது சின்ன விஷயமா தான் நீங்க ஏதாவது சொல்லியிருப்பீங்க, அது பெரிய பூகம்பமா வெடிக்கிற அளவுக்கு சண்டை சச்சரவு வரக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் இருக்கிறதுனால கொஞ்சம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் பேசுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி காதலர்களுக்கு இடையே கூட பாத்தீங்கன்னா நிறைய விதத்துல சண்டை சச்சரவு, நிறைய குழப்பம், மனக்குழப்பம், நிம்மதி இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்திருக்கும். இப்ப அதுலயும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்துடன் யாருக்கிட்ட பேசினாலும் கவனத்துடன் பேசுறது நல்லது. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா தொடங்கலாம். ஏன்னா அஷ்டமத்து சனியில தொடங்குற தொழில் வந்து நம்மளுடைய லைஃப் லாங் அந்த தொழில் நம்ம கூடவே வரும்ன்றது வந்து ஒரு ஐதீகம். அதனால நீங்க என்ன ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் இந்த வருஷம் தொடங்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு முன்னேற்றமே இல்லாம இருப்பீங்க. அதனால இந்த வருஷம் ஏதாவது, அதாவது தைரிய வீரிய ஸ்தானம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்க போகுதுன்னு கூட சொல்லுவேன். அதே மாதிரி 11ல உங்களுக்கு குரு பகவான் இருக்காரு. 11ல குரு பகவான் இருக்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு வந்து நிறைய லாபங்களை கொடுத்தாலும் அதற்கான செலவும் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. சோ அதனால தொழில் விஷயத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா லாபத்துக்கு குறைவு இருக்காது. ஆனா இந்த சொந்தக்காரங்க, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்குள்ள பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். மத்தபடி உங்களுக்கு நிம்மதியா தான் இருக்கும். அதே மாதிரி உடம்பு ரீதியான ஏதாவது பிரச்சனை கொடுத்துனா உடனே போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து உங்களுக்கு குழப்பம், ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாத இருக்கிற சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கல்யாணம் கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி ஃபாரின் போகணும், ஃபாரின்ல போய் வேலை பார்க்கணும், இல்ல ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபாரினுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லுவேன். ரொம்ப நாளா எதிர்பார்த்த விஷயங்க கை கூடியே வரல. அதே மாதிரி ரொம்ப நாளா மத்தவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் என் கைக்கு வரல அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2026ல கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள், அதாவது பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்களுக்கு எல்லாமே திரும்ப அந்த பணம் வந்து அவங்க கைக்கு வரப்போகுது.